ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே மார்கழி மாத சிறப்புகள். மார்கழி மாதம்னாலே இறைவனுக்கு உகந்த நன்னாளாகும். இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்கிறது பீடை மாதம் அப்படின்னு சொல்லுவாள். பீடை மாதம்லாம் கிடையவே கிடையாது. இறைவனுக்கு உகந்த நாள். மனுஷா வந்து ஒரு கல்யாண காரியங்கள் செய்யறதோ ஒரு விசேஷங்கள் செய்யறதோ உச்சிதம் கிடையாது. ஏன்னா தெய்வத்துக்கு உகந்த ஒரு மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை தவிர மனுஷாளுக்கு வந்து விசேஷம் பண்ணக்கூடிய ஒரு நாட்கள் என்பது கிடையாது. இந்த ஒரு மார்கழி மாதத்திலே இறைவனை பரிபூரணமாக வழிபட்டமானால் இந்த பன்னெண்டு மாதத்துக்குள்ள பவரோடு அந்த மார்கழி மாதத்தில் அவ்வளோ பவர் உண்டு. இந்த இறைவனை முழுமையாக வழிபட்டமானால் தை மாதத்திலே நம்மளுடைய நல்ல காரியங்கள்லாம் எந்தவித குறைகள் இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது உண்டு. அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு நாளாகும். இந்த மாதத்திலே இறை வழிபாடுக்கு உகந்த ஒரு நாள். ஏன்னா இந்த மாதத்துல தான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தேவர்களும் இறைவனும் நம்மளுடைய இடத்திலே வரும்போது சுற்றி வருவா. ஆகாயத்தில் சுற்றி வருவா. என்னென்ன இடத்துல என்னென்ன நடக்கிறது, யார் யார் வீட்டில் என்னென்ன நடக்கிறது அப்படின்னு பார்ப்பா. அவளது ஒரு விசேஷமான ஒரு மாதமாகும் இது. இந்த மாதத்திலே இன்னொரு கதையும் உண்டு. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்று திருப்பாவையிலே கோதை ஆண்டாள் முப்பது நாளும் பாடினார். முப்பது நாளும் ஒவ்வொரு பாடலையும் பாடி பாவை நோன்பு இருந்து கண்ணனை மனதிலே நினைத்து பூஜை செய்து கணவராக அடைந்தார். அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான நாள். அப்பேற்பட்ட நன்னாளிலே இந்த பெண்கள் பொம்பளை குழந்தைகள்லாம் பூஜை பண்ணினோமானால், இந்த திருப்பாவை திருவெம்பாவை இதெல்லாம் நம்ம படித்தோமானால் நமக்கு வரக்கூடிய கணவர் வந்து ரொம்ப நன்னா வருவார். அப்பேற்பட்ட உச்சிதமான இந்த நன்னாளிலே பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்திருந்து கார்த்தால எழுந்திருந்து, ஏன்னா சுவாமியெல்லாம் வந்து உலா வர்ற நேரம், அந்த நேரத்தில் எழுந்திருந்து கோலம் போட்டு வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டு தீபம் ஏற்றி வச்சோமானால் நம்ம இடத்துக்கு இறைவன் உள்ளே வந்து நுழைஞ்சிருவார். அவர் உள்ளே வந்து நுழைஞ்சால் நமக்கு எந்த குறையுமே கிடையாது. ஈசனுக்கு உகந்த நாள், பெருமாளுக்கு உகந்த நாள், பல தெய்வங்களுக்கும் உகந்த நாள், உகந்த மாதமாகும். அப்பேற்பட்ட இந்த மாதம் என்பது இறைவனுக்காகவே உகந்த ஒரு மாதம். அந்த நேரத்திலே நாம் வந்து இறைவனை பரிபூரணமாக நினைக்கணும்.
நாயன்மார்கள் இருந்தாலும் நாயன்மார்களுடைய பக்திக்கு ஈடாக ஆண்டாள் வந்து பக்தியாக இருந்து பூஜை பண்ணதுனால நாயன்மார்களின் ஒருவராக அவர் சேர்க்கப்பட்டாங்க. அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு பூஜைக்கு உரிய நன்னாளாகும். இப்பேற்பட்ட நன்னாளிலே அனைவரும் கார்த்தால ஏந்திருந்து பெருமாள் ஆலயம் சிவாலயங்கள் வழிபாடு செய்து பஜனை கோஷங்கள்லாம் போட்டு, நம்ம வீட்டிலையாவது வரும்போது பஜனை பாடல்கள்லாம் இதெல்லாம் போட்டு கேட்டமானால் நமக்கு பரிபூரணமான பலனை கொடுக்கும். இந்த ஒரு மாத காலங்களும் கார்த்தால பிரம்ம முகூர்த்தத்திலே ஏந்திருந்து பூஜை செய்கிறது ரொம்ப விசேஷம். பூஜை செய்ய முடியாதவர்கள் ஒரு ஆலயங்கள் சென்று அந்த இடத்திலே ஒரு தீபங்கள் போட்டு வருவது உன்னதமான ஒரு பலனை கொடுக்கும். இந்த மார்கழி மாதத்திலே நாம் செய்யக்கூடிய பூஜை அடுத்த மாதத்திலே நற்பலனை கொடுக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம். நமஸ்காரம்.